அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எலும்புகளையும் மூட்டுகளையும் ஸ்ட்ராங்காக்குற ஆட்டுக்கால் சூப் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி இதை வாங்கி சாப்பிட முடியாட்டாலும் கிடைக்கிறப்ப இதை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இது உங்கள் எலும்புகள் ஸ்ட்ராங்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டுக்கால் சூப் ரெசிபி செய்கிறதுக்கு இப்போ நான் நாலு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். இதை கடையிலேயே இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆட்டுக்கால் வாங்கி அந்த முடியை வீட்டில் வாட்டணும்லாம் அவசியம் இல்லை. இப்போல்லாம் வந்து வாட்டியே கால் கிடைக்கிது. நம்ம டைரெக்டாகவே கடையில் வாட்டியே வாங்கிக்கிறலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எலும்பில் பிளாக்காக இருக்கிற இந்த ஸ்கின்னை வந்து லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கிறணும். இல்லைன்னா வந்து புகை வாடை அடிக்கும் சூப்பில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக, ரொம்ப எடுக்க வேணாம், லைட்டாக எடுத்தால் போதும் அந்த பிளாக்கை. இந்த மாதிரி எல்லா எலும்புலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா எலும்புலையும் இந்த பிளாக்கை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு தடவை மட்டும் அலசி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை மட்டும் தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கிட்டால் போதும். இப்போ சூப்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். நல்லா சாஃப்டாக அரையணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலை சேர்த்துக்கிறலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணியை ஊற்றி அந்த மசாலாவை அலசி அதிலேயே ஊற்றிக்கிறலாம். இப்போ சூப்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி டென் விசில் விடுங்க. உங்கள் குக்கரில் மட்டன் வேகிறதுக்கு எவ்வளோ விசில் வருமோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு டூ த்ரீ விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் எலும்பு நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். இப்போ நான் ஒரு பத்து விசில் வச்சேன். பத்து விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர்லாம் நல்லா போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. எலும்பும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவி சர்வ் பண்ணால் சூப்பரான ஆட்டுக்கால் சூப் ரெடி. இந்த சூப்பில் நம்ம ஆயில் சுத்தமாகவே சேர்க்கலை. ஆனால் பாருங்கள் ஆயில் எவ்வளோ தெரியுதுன்ட்டு. இது எலும்புலேருந்து ரிலீஸ் ஆகிற ஆயில். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிடுங்க. பல நேரங்களில் ஈவினிங் போல் இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.